ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதி வழங்கிய ஒரு தீர்ப்பிலே அவர் சொல்லுகிறார், இதுவரைக்கும் இந்திய தேசம் மதச்சார்பற்ற நாடாக இருந்து கொண்டு வருகிறது, எத்தனை ஆண்டுகளுக்கு இது நீடிக்கும் என்று தெரியவில்லை. சொல்வது யார்? நம்மை போன்ற சாதாரண ஒரு குடிமகன் சொல்லவில்லை. இந்த நாட்டினுடைய உச்சபட்சமான அதிகாரத்திற்கு சொந்தக்காரராக இருக்கிற உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்லுகிறார், இதுவரை இந்த நாடு மதச்சார்பற்ற நாடு. இன்றைக்கு நடக்கிற காரியங்களை அவரிடத்திலே கொண்டு போய் சேர்க்கப்படுகிற வழக்குகளை பார்க்கிறார், பார்த்துவிட்டு சொல்லுகிறார், எத்தனை ஆண்டுகளுக்கு இது நீடிக்கும் என்று தெரியவில்லையே, இதனுடைய வேகம் வித்தியாசமாக இருக்கிறதே, எந்த சர்ச்சைகளை, எந்த வழக்குகளை, எந்த பிரச்சனைகளை எடுத்து பார்த்தாலும் அதற்குள்ளே மதம் சார்ந்த கருத்துக்கள் பேசப்படுகிறது, மதத்தை மையப்படுத்தி விவாதிக்கப்படுகிறது, மத வெறியூட்டப்படுகிறது, ஒரு மதம் நோக்கி இந்திய தேசம் அழைத்து செல்லப்படுகிறதோ என்ற அச்சம் எனக்கு எழுந்திருக்கிறது என்று உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதி சொல்லுகிறார். இது இந்த அளவிற்கு அவர்கள் சொல்லித்தான் தெரிய வேண்டிய செய்தி இல்லை. நம்முடைய நாட்டினுடைய பல்வேறு மாநிலங்களில் மத்திய அரசின் சட்டத்திட்டங்களில் அடிப்படையான நீங்கள் சந்தி பார்க்கிற அலுவலகங்களிலே நீங்கள் துவங்கினால் போதும், நம்முடைய நாட்டிலே மதச்சார்பற்ற என்ற இந்த தன்மையை நம்முடைய ஆட்சியாளர்கள் கடைபிடிக்க தவறிவிட்டார்கள். ஏற்கனவே கடந்த காலங்களில் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது, சின்ன அளவிலே இருக்கிறது. ஆனால் இவர்கள் பெரிய அளவிலே கொண்டு செல்ல நினைக்கிறார்கள்.